வணக்கம் நண்பர்களே, தமிழக அரசியலில் விவாத பொருளாக மாறி இருக்கக்கூடிய டாப்பிக்கை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். என்ன டாபிக்? எஸ்பி வேலுமணி அவர்கள் நேற்று வந்து பேட்டி கொடுத்தாரு. தேர்தல் முடிவுக்கு பிறகு ஃபர்ஸ்ட் டைம் பேட்டி வந்து கொடுத்துருக்காரு. எலெக்ஷன் ரிசல்ட்டை பற்றி கண்டிப்பாக எல்லாருக்கும் தெரியும். கோயம்புத்தூர்ல எல்லாம் அதிமுக படுதோல்வி. இன்னும் ஒரு நூற்றுக்கணக்கான வாக்குகள் அதிமுகவுக்கு கிடைக்காம இருந்திருந்துச்சுன்னா டெபாசிட் காலியாக இருக்கும். கோயம்புத்தூர்ல தேர்டு பிளேஸ் தள்ளப்பட்டுருச்சு. கோயம்புத்தூர்ல எல்லாத்துக்கும் தெரியும். எஸ்பி வேலுமணி அவர்கள் பேட்டியில் என்ன சொன்னார்னா, அண்ணாமலை தாங்க எல்லாத்துக்கும் காரணம். அண்ணாமலை தேவையில்லாத விஷயங்களை பேசினதுனால தான் அதிமுக பாஜகவுடைய கூட்டணி உடஞ்சிச்சு. எல் முருகன், தமிழிசை அவர்கள் இவங்கெல்லாம் வந்து தலைவராக இருக்கும்போது அதிமுக பாஜக கூட்டணி ஸ்ட்ராங்காக இருந்துச்சு. ஆனால் இவர் வந்து தேவையில்லாத விஷயங்களை பேசி பேசி கூட்டணியை வந்து உடச்சிட்டாரு. இந்நேரம் கூட்டணி மட்டும் இருந்திருந்துச்சுன்னா 30லிருந்து 35 தொகுதிகளை தமிழகத்தில் ஜெயிச்சிருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு எஸ்பி வேலுமணி பேட்டி வந்து கொடுத்தாரு. பிறகு செய்தியாளர்கள் தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள்ட்ட இது குறித்து கேள்வி எழுப்பியிருக்காங்க. தமிழிசை என்ன சொல்லியிருக்காங்கன்னா, எஸ்பி வேலுமணி அவர்கள் சொன்னது யதார்த்தமான உண்மை. அதிமுக பாஜக கூட்டணி நேரம் இருந்திருந்துச்சுன்னா டெஃபினட்டா 30லிருந்து 35 தொகுதிகளை நம்ம ஜெயிச்சிருப்போம், என்டிஏ ஜெயிச்சிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு தமிழிசை அவர்களும் பேட்டி கொடுத்தாங்க. அண்ணாமலை அவர்கள் சமீபத்தில் என்ன சொன்னார்னா, 2026லயும் அதிமுகவோடலாம் கூட்டணி வந்து கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு சமீபத்தில் அண்ணாமலை அவர்கள் பேசியிருந்தாரு. அதுக்கு ரியாக்ஷன் தமிழிசை என்ன கொடுத்தாங்க அப்படின்னா, கூட்டணி யாரோட இருக்கணும் யாரோட இருக்கக்கூடாது அப்படிங்கிறத அண்ணாமலை வந்து முடிவெடுக்க முடியாது, தேசிய தலைமை தான் கூட்டணி குறித்து முடிவெடுக்க முடியும் அப்படின்னு தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் பேட்டி வந்து கொடுத்திருந்தாங்க. ஸோ இது வந்து ஒரு பெரிய விவாத பொருளாக வந்து மாறி இருக்கு. எஸ்பி வேலுமணி அவர்கள் சொன்னது யதார்த்தமான உண்மை. கூட்டணி அப்படிங்கிறது ஒரு வியூகம். ஒரு கட்சியோட கூட்டணி அமைக்கிறதுனால மட்டும் நம்மளுடைய கட்சி வந்து டவுன் ஆயிரும் அப்படின்னு நினைக்கிறத நான் வந்து ஏற்றுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு தமிழிசை சொல்லியிருந்தாங்க. தமிழிசை அவர்களுடைய ஸ்டாண்டு அண்ணாமலை அவர்களுடைய ஸ்டாண்டுக்கு அப்படியே ஆப்போசிட்டா இருக்கு. இப்போ இது ஒரு பெரிய விவாத பொருளாக மாறி இருக்கு. இப்போ இது குறித்து நம்ம ஆய்வு செஞ்சு பார்க்கும்போது, ஒருவேளை அதிமுக பாஜக கூட்டணி அமைச்சிருந்தா பெரிய ஒரு தாக்கம் நடந்திருக்குமா? அதிமுகவோட கூட்டணியை முறிச்சுக்கிட்டதுனால தான் இப்போ வந்து இப்படிப்பட்ட ரிசல்ட்டா அப்படின்னு நம்ம தேடி பார்க்கும்போது நிறையா தகவல்கள் நம்மளுக்கு கிடைக்குது. ஃபர்ஸ்ட் என்னன்னா, ஒருவேளை இப்போ அதிமுகவோட கூட்டணி அமைச்சிருந்தாங்கன்னு வச்சுக்குவோம். அதிமுக எவ்வளோ சீட்டு கொடுத்துருப்பாங்க? 5 சீட்டு கொடுத்துருப்பாங்களா? இல்லை ஒரு 7 சீட்டு கொடுத்துருப்பாங்களா? கம்மியான சீட்டு கொடுப்பாங்க. கம்மியான சீட்டு கொடுக்கறது மட்டும் இல்லாமல் எந்தெந்த தொகுதிகள் அப்படிங்கிறதையும் அவங்க முடிவு பண்ண தொகுதிகளை தான் கொடுப்பாங்க. பாஜக விரும்பக்கூடிய தொகுதிகளை அதிமுக கொடுத்திருக்க மாட்டாங்க. ஓகே, உதாரணத்துக்கு 2021 சட்டமன்ற தேர்தலில் குஷ்பு அவர்கள் சேப்பாக்கம் திருவல்லிக்கேணி தொகுதியில் அவங்க வேலை பார்த்தாங்க. ஆனால் அதிமுக எந்த தொகுதியை bjpக்கு கொடுத்துச்சு தெரியுமா? 1000 விளக்கு தொகுதியை கொடுத்துச்சு. எல்லாத்துக்கும் தெரியும். சேப்பாக்கம் திருவல்லிக்கேணி தொகுதியை பாமகவுக்கு கொடுத்துச்சு. பாமக அந்த இடத்துல வேலையை பார்க்கல. அண்ணாமலை பார்த்தீங்கன்னா கிணத்துக்கடவு தொகுதியை கேட்டாரு. ஆனால் அதிமுக எந்த தொகுதியை கொடுத்துச்சு? அரவக்குறிச்சி தொகுதியை கொடுத்துச்சு. இது மாதிரி பல உதாரணங்களை நம்மளால சொல்ல முடியும். ஏன் 2019 எடுத்துக்கோங்க. 2019 tamilisai அவர்கள் எந்த தொகுதியில் போட்டிட்டாங்க? தூத்துக்குடி தொகுதியில் போட்டிட்டாங்க. இந்நேரம் அதிமுக பாஜக கூட்டணி இருந்திருந்துச்சுன்னா, இந்த 2024 இருந்திருந்துச்சுன்னா tamilisai அவர்கள் தென் சென்னையில் அவங்களால போட்டிட்டு இருக்க முடியாது. அவங்க மறுபடியும் தூத்துக்குடிக்கு தான் போயிருப்பாங்க. ஏன் தென் சென்னையில் போட்டிட்டு இருக்க முடியாது? ஏன் அப்படின்னா அங்கே வந்து ஜெயக்குமார் அவர்களுடைய மகன் ஜெயவர்தன் இருக்காரு பார்த்தீங்களா, அவரை தான் அதிமுக வந்து களம் இறக்கியிருப்பாங்க. அப்ப புரிஞ்சுக்கோங்க, அண்ணாமலை எடுத்த முடிவு வந்து நிச்சயமாக மிக மிக முக்கியமான முடிவு. ஒரு கட்சி வளரணும் அப்படின்னா இப்போ இது மாதிரியான ஸ்ட்ராங்கான ஹார்டான டிசிஷனை எடுத்து தான் ஆகணும். இப்போ அதிமுகவோட கூட்டணி இருந்திருந்துச்சுன்னா 7 தொகுதி வரைக்கும் கிடைச்சிருக்கும். இந்த 7 தொகுதியில் மட்டும் பாஜக வேட்பாளர்கள் நிற்பாங்க. மீதி தொகுதிகளில் பார்த்தீங்கன்னா 33 தொகுதிகளில் பார்த்தீங்கன்னா மற்ற அதிமுகவுடைய வேட்பாளர்களுக்கு பாஜகவினர் வந்து வேலை வந்து செய்யணும். கூடுதல் தொகுதியை வந்து பாஜக கேட்டால் அதிமுக என்ன சொல்லுவாங்க தெரியுமா? எதுக்கு உங்களுக்கு வந்து ஓட்டிங் பர்சன்டேஜ் கம்மியாக இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கம்மியான தொகுதிகளை தான் கொடுத்துருப்பாங்க. ஆனால் இன்னைக்கு இனி வரக்கூடிய காலங்களில் ஃபியூச்சரில் அதிமுக பாஜக கூட்டணி அமைச்சிச்சுன்னு வச்சுக்கோங்களேன், பாஜக கேட்கக்கூடிய தொகுதிகளை நிச்சயமா அதிமுக கொடுக்க வேண்டிய கட்டாயம் இருக்கு. ஏன்னா பாஜக ப்ரூவ் பண்ணிருச்சு, நாங்கள் 2% 3% கட்சி கிடையாது, எங்க கிட்ட 11ல இருந்து 12 விழுக்காடு வாக்குகள் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பாஜக இந்த எலெக்ஷன்ல ப்ரூவ் பண்ணிருக்கு. அதனால வருங்காலத்தில் அதிமுக பாஜக கூட்டணி அமைச்சாலும் பாஜக கூடுதல் தொகுதிகளை வாங்க முடியும், அவங்க விரும்பக்கூடிய தொகுதிகளை கேட்டு வாங்க முடியும் அப்படிங்கிறத இந்த 2024 தேர்தல் முடிவுகள் நமக்கு காட்டியிருக்குங்க. ரெண்டாவது பாயிண்ட் என்ன அப்படின்னா, இப்போ எஸ்பி வேலுமணி அவர்கள் இந்நேரம் பாஜகவும் நாங்களும் சேர்ந்திருந்தோம்னா 30ல இருந்து 35 தொகுதிகளை ஜெயிச்சிருப்போம்னு சொல்றாருல, இதே எஸ்பி வேலுமணி அவர்கள் என்ன சொன்னாரு தேர்தல் நேரத்தில்? என்ன சொன்னாரு? பாஜகலாம் வெறும் 3% ஓட் பேங்க் இருக்கக்கூடிய கட்சி, நோட்டாவோடு போட்டி போடக்கூடிய கட்சி அப்படின்னு சொல்லிட்டு பேசினாரு. யாரு? எஸ்பி வேலுமணி அவர்கள். இதே எஸ்பி வேலுமணி அவர்கள் பேசினாரு, பூத்துல உட்காரது கூட உங்களுக்கு ஆள் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு பேசினவர் இப்ப தேர்தல் முடிவுக்கு பிறகு பாஜக இருந்திருந்துச்சுன்னா, கூட்டணியில் இருந்திருந்துச்சுன்னா நாங்கள் இவ்வளவு ஜெயிச்சிருப்போம் அப்படின்னு முரண்பாடாக பேசுறாரு. ஏன் ஜெயக்குமார் அவர்கள் எடுத்துக்கலாம். ஜெயக்குமார் அவர்கள் bjpயை வேஸ்ட் லக்கேஜ் அப்படிங்கிற வார்த்தையை வந்து பயன்படுத்தினாரு. வேஸ்ட் லக்கேஜ், நான்லாம் ராயபுரத்துல முடிசூடா மன்னனா இருந்தேன், ஆனா இவங்க பாஜகவோடு கூட்டணி அமைச்சதுனால தான் நான் வந்து தோத்தேன், இந்நேரம் bjpயோடு கூட்டணி அமைக்காம இருந்திருந்தேன்னா இந்நேரம் நான் சட்டமன்ற உறுப்பினராக இருந்திருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு ஜெயக்குமார் அவர்கள் பேசினாரு. ஆனா இன்னைக்கு என்ன நிலைமை? தென் சென்னை தொகுதியில ஜெயவர்தன் அவர்கள் டெபாசிட்டை வந்து இழந்துட்டாரு. அப்போ இந்நேரம் அண்ணாமலை இந்த டிசிஷனை எடுக்காம இருந்திருந்தாருன்னா இனி வரக்கூடிய தேர்தலில் எப்போதும் போல திராவிட கட்சிகள் கொடுக்கக்கூடிய சொற்ப தொகுதிகளை தான் பாஜக வந்து வாங்கியிருக்க வேண்டிய சூழல் இருந்திருக்கும்.
2009 தேர்தலில் தேமுதிக அவங்களுடைய ஓட்டிங் பர்சன்டேஜை அவங்க ப்ரூவ் பண்ண காரணத்தினால தான் 2021 ஜெயலலிதா அவர்கள் தேமுதிகவுக்கு கூடுதல் தொகுதிகளை வந்து கொடுத்தாங்க. ஓகே, அப்போ இப்போ வந்து bjp வந்து ப்ரூவ் பண்ணியிருக்கு, எங்ககிட்ட டபுள் டிஜிட்டில் ஓட் பர்சன்டேஜ் இருக்குது அப்படிங்கிறத ப்ரூவ் பண்ணியிருக்காங்க. டெஃபினட்டாக இந்த நேரத்தில் அண்ணாமலை எடுத்த முடிவு தான் சரியான, மிகச்சரியான ஒரு முடிவு அப்படிங்கிறதான் என்னுடைய பார்வை. இந்த டாப்பிக்கை பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.